மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய ஆசை பரிபூர்ணமாக உங்கள் மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதத்துக்கு நிறைய வேண்டும் என்று வேண்டுகின்றேன். என்னை பொறுத்தவரை ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே, ஒரு கிரகத்தினுடைய நகர்வு மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. அந்த வகையில் ஒரு ராசிக்கு இந்த கிரகம்தான் நன்மை செய்யும் அப்படின்லாம் கிடையாது. நற்பலனும் தீய பலனும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது நம்மளுடைய கர்மாவினுடைய பலன் தான். கர்மா தான் தீதும் நன்றும் பிறதர வராங்கிற மாதிரி நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை ராகு மட்டுமே பலம் வாய்ந்த கிரகம் அல்ல, சனி மட்டுமே பலம் உயர்ந்த கிரகம் அல்ல. சனி ராகு கேதுவை விட குரு நன்மையை தருமானா எல்லா நேரத்துலையும் நன்மை தருவாருன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் என்னை பொறுத்தவரை வரைக்கும் இது வரைக்கும் செவ்வாய் பயிற்சி, செவ்வாயை பொறுத்தவரையும் ஒரு அற்புதம் தான் சொல்லுவேன். எத்தனையோ காரகத்தன்மை உள்ள இருந்தவன் இருந்தாலும் கூட ஒரே ஒன்று தாங்க. அந்த ஒரே ஒரு விஷயம் என் வாழ்வில் ஜோதிடத்தில் புரட்டி போட்டது, அதுதான் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை. அதற்கு சொந்தக்காரன் யாருன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பயிற்சி குறுகிய கால பயிற்சி. மற்ற கிரகங்கள்லாம் ஒரு வருடம் ரெண்டரை வருடம் எடுத்துக்கிட்டாலும் கூட செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நாற்பத்தொரு நாள் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. எதை இழக்கிறோமோ இழந்த அந்த இழந்தம் பாருங்களா, அந்த இடத்துல இருந்தே நம்மைக்கு நன்மையை தரக்கூடியது. இது மாதிரி இவர் மட்டும் சரியாக பிறந்து விட்டார். காரணம் என்னன்னா, செவ்வாயின் தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகனாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை பெற்று தந்தவர் மகா கணபதி. அந்த வகையில் மேஷராசி, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் நம்ம மாயன் மயிலோட நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர போகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது Measham செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மாலை ஒரு மூணு மணி அளவில் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து மேஷராசிக்கு பயிற்சியாகின்றார். மீனத்திலிருந்து மேஷத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகின்ற அந்த ஒரு நிலை, இந்த பயிற்சி மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒரு ஆன்மீகம், ஆன்மீகத்தில் புண்ணியம் தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தர்மம் புண்ணியம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது திருத்தணிக்கு அருகே நான் கட்டுகின்ற பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்கள் பண்ண அந்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணணுங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் மேஷராசியை பற்றி இந்த செவ்வாய் பயிற்சியுடைய பலனை சொல்ல போகிறேன்.
மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, இதுவரை பட்ட பாட்டிற்கும் சிந்திய கண்ணீருக்கும் எதிர்பார்த்த ஒரு நிலையை தரக்கூடிய ஒரு அருமையான நிலை செவ்வாய் தருகின்றார். செவ்வாயை பொறுத்தவரை எத்தனையோ காரகத்தன்மை இருந்தாலும் கூட மேஷத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதிபதி. அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டமாதிபதி செவ்வாய். இவர் வந்து ஒரு அற்புதமான நிலையைத்தான் எப்பொழுதும் தந்து கொண்டிருப்பார். எதை இழந்தாலும் என் நம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு மூலதனமாக தரக்கூடியவர் தான் செவ்வாய். அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட கிரகத்தின் பயிற்சி மட்டுமே முழு பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களினுடைய இருப்பை வைத்தே நான் Chozhi prasannam சொல்கின்றேன். அந்த வகையில் புதன், புதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கால இந்த செவ்வாயினுடைய காலகட்டத்தில் ஒரு அருமையாக ஒரு துணை செய்கின்ற ஒரு நல்ல நிலை, பார்த்து வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட நெருங்கி வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் ஒரு தொழிலில் வாழ்க்கையில் மதில் மேல் பூனையாக நடந்தவங்க வாழ்வு ஒரு தெளிவான முடிவை நோக்கி நடப்பதற்கு செவ்வாயோடு கூடிய புதனும் அற்புதமான மாற்றத்தை இந்த மீனத்தில் இருந்து மேஷத்திற்கு மாறுகின்ற செவ்வாய் தரப்போகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, எடுத்த காரியத்தை வெற்றி கிடைக்கும். ஒரு தடை, எது ஒரு போராட்டம் அமைந்த ஒரு வாழ்வுல எடுத்த காரியம், அந்த எடுத்த காரியம் தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது ஒரு திருமணம் போன்ற விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு வெளிநாடு செல்வதாக இருக்கலாம், அரசு துறையில் ஒரு வேலையை நோக்கி நகர்வதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எடுத்த காரியத்தில் வெற்றி தரக்கூடிய ஒரு நிலையை செவ்வாய் இந்த காலகட்டத்தை தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாது, சூரியன் சனி இணைவு, செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பது ஒரு அற்புதம்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சனியின் பார்வை மூன்றாக இருந்தாலும் கூட, தடைகளும் தடங்களையும் அவ்வப்பொழுது தந்தாலும் கூட, சனி பகவானோடு கூடிய சூரியன், சனி சூரியனுடைய சேர்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லாட்டாலும் கூட அந்த சிறப்பை நல்ல நிலையில நகர்த்துகின்ற வகையில சூரியனும் சனியும் இணைவதோடு யார் அங்கே இணைகிறான்னா செவ்வாய். அது மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பது சிறப்புன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, ஜென்மத்தில் குரு இருப்பதனால வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை மாற்றுகின்ற ஒரு நல்ல நிலையை தர கொடுக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றார். நீண்ட நாட்களாக காத்திருந்த காரியம் படிப்படியாக இந்த Sevvai Peayarchi நடைபெறப் போகின்றது. அப்புறம் அதே நேரத்தில் பிரச்சனைகள்னு சொல்லுவாங்க, அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், தேவையற்ற வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைவதற்கு அகழுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் செவ்வாயே அமைத்து தருவார். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்ய குறைபாடாக இருந்தாலும் சரி, அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், அல்லது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு தரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் அந்யோன்யத்தை மிகைப்படுத்துவார். ஒருவர் ஒருவர் நம்முடைய நம்முடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணம் இதுதான் என்று உணர்ந்துகின்ற ஒரு தன்மையை தருவார். அரசு துறையை பொறுத்த வரைக்கும் வேறு ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணினா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா அரசு துறை சம்பந்தமான ஆதாயங்களை பெற்று தருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலத்திலே பெற்று தர தருவார் இந்த செவ்வாய் பயிற்சியில. அதே நேரம் ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சங்கடம், பேசுகின்ற வார்த்தையில கவனமா இருங்க. பழகுகின்ற மனிதர்கள் மத்தியில கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுவீர்களானால் என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சி, அதாவது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி இந்த ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதாவது மீனராசிலிருந்து மேஷத்துக்கு வந்து விட்டார். ஒரு அருமை செவ்வாய். எவ்வளவு பெரிய தடை இருந்தாலும் தடங்கள் இருந்தாலும் மாறுவார். எதிரிகளை இனம் கொண்டு அவர்கள் விலகி செல்வதற்கும் நீங்கள் அவர்கள் விட்டு விலகி வருவதற்குமான ஒரு சூழ்நிலை அமைத்து தருவார். எடுத்த காரியத்தில் இருந்து வந்த குறுக்கீடுகள், தொழிலில் வாழ்க்கையில எந்த குறுக்கீடுகள் இருந்தாலும் அந்த குறுக்கீடுகள் இல்லாத ஒரு சூழ்நிலை, இது ஒன்று போதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குறுக்கீடுகளே வரக்கூடாது. தொழிலில் ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நடக்க வேண்டும். போராட்டமான ஒரு வாழ்க்கையில எத்தனை குறுக்கீடுகள், யார் யாரால, உறவால குறுக்கீடு, நண்பர்களால குறுக்கீடு, கூட இருப்பவர்களால குறுக்கீடு, அந்த குறுக்கீடுகள் இல்லாத ஒரு நிலையை தருவார். எடுத்த காரியத்தில் இருந்த தடைகளை நீக்குவதோடு குறிப்பாக சொல்லப்போன உறவினர்கள் மத்தியில் நிலவி வந்த ஒரு கசப்பான அனுபவங்களையும் மாற்றுகின்ற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. அந்த வகையில் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வருகின்ற இந்த செவ்வாய் நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் உடம்பை சுரை வைத்து தான் சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல உடல் நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துவீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சிலர் சொல்றாங்க, சில காரியங்கள் நடக்கவே முடியவில்லை, காலம்தான் கடந்து போகிறதுனா ஒரு நல்ல வெறும் ஜோதிடம் மட்டுமே, வெறும் கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே இல்லைங்க. நமக்கு நல்ல தசாபுத்தி வரணும், குலதெய்வ அருள் இருக்கணும், பித்ருக்களுடைய ஆசி இருக்கணும், அத்தனையும் மொத்தமாக சேர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பித்ருக்களுடைய ஆசி மட்டுமல்ல, குலதெய்வத்துடைய ஆசையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் தருவார். அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் செல்லுங்கள். அந்த முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகனை மனமுழுக வழிபாடு செய்யுங்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு மனதில் மட்டுமல்ல மனோதிடம் மனோதைரியம் வர வேண்டுமானால், எதிர்த்து போராடுகின்ற அந்த இயல்பு இயற்கையிலேயே அமைய வேண்டுமானால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அந்த செவ்வாய் மட்டும் சரியாக அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதத்தில் இவர் பயிற்சியானது தான். அதாவது நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நவகிரகங்களுடைய நாயகன் என்று சொல்லக்கூடிய, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் முருகனை வழிபட்ட புண்ணிய காலத்துல தான் அவர் வந்து மீனத்திலிருந்து மேஷத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆயிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் முருகனும் செவ்வாயும் வேறு வேறு அல்ல. அங்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தினுடைய சக்தியே முருகன் தான். என்னை பொறுத்தவரை ஒரு எளிய பரிகாரம், அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க. அவ்வாறு முடியும். இப்போ கண்டிப்பாக நம்மால் முடிந்த ஒரு எளிய பரிகாரம். இல்லைன்னா காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி உபவாசம் இருந்து முருகனுடைய திருநாமத்தை மனமுருக வழிபடுவது செவ்வாயை அருகில் அமைத்து வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்வதற்கும், புரிபடாத நம் வாழ்க்கையில, குழப்பமான நம்ம வாழ்க்கையில, பிரச்சனையான ஒரு வாழ்க்கையில இருந்து நன்மையை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் தருவாய். என்னை பொறுத்தவரை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றம் தருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த சந்தர்ப்பம் தானாக வருகின்றது இந்த செவ்வாய் பெயர்ச்சி. மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வருகின்ற இந்த செவ்வாய் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தடைகள் இல்லாத நிம்மதியை தருகின்ற நவ கிரகங்களின் பாதிப்பு நம்மை காக்கின்ற ஒரு கவசமாகத்தான் அமைகின்றது.